ஹலோ கைஸ், போன வீடியோவில் தமிழ்நாட்டில் செயல்பட்ட சமய சீர்திருத்த இயக்கங்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் தமிழ்நாடும் துவக்க கால காங்கிரஸும் அப்படிங்கிற டாபிக் பார்க்கலாம். இதில் கண்டிப்பாக கொஸ்டின் வர சான்சஸ் இருக்குது. ஒரு முக்கியமான டாபிக். ஃபஸ்ட்டு இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க. விஜயநகர, மதுரை சுல்தானிய, மராத்திய மேலாதிக்கங்களை அந்நிய ஆதிக்கமாக கருதாத தமிழ்நாடு ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான போராட்டத்தில் வந்து முனைப்புடன் ஈடுபட்டதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு தென்னிந்திய கிளர்ச்சிக்கு வந்து தோற்றுவாயாக இருந்தது வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வேலூர் கிளர்ச்சியில் தமிழ்நாட்டு படை வீரர்கள் துணிவுடன் வந்து போராடினார்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பாயிண்ட், இது இம்பார்ட்டண்டானது. 1884 டிசம்பர் மாதம் சென்னை அடையாற்றில் பிரம்மஞான சபையின் ஆண்டு கூட்டத்துக்கு பின் திவான் ரகுநாத ராவ் அவரோட வீட்டில் வந்து பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்திருந்த பிரதிநிதிகள் கூடி இந்தியாவுக்கான பொதுவான ஒரு அமைப்பு ஏற்படுத்த வந்து முன்மொழிந்தனர். அதாவது காங்கிரஸ் உருவாவதற்கு வந்து இந்த இவரோட வீட்டில் இருந்து தான் வந்து ஒரு தொடக்க புள்ளியாக வந்து அமைஞ்சிருக்கு. அதன் மாநில கிளைகளை துவக்கவும் அடுத்த ஆண்டு இறுதியில் தேசிய மாநாட்டை கல்கத்தாவில் கூட்டவும் வந்து தீர்மானித்திருக்காங்க. பட் ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து பம்பாயில் வந்து காங்கிரஸோட முதல் மாநாடு வந்து துவங்கியிருக்கும். ஸோ அப்போ காங்கிரஸோட முதல் மாநாடு வந்து எங்கே கூட்டியிருப்பாங்க அப்படின்னா பம்பாயில் தான் 1884இல். ஸோ காங்கிரஸோட துவக்க புள்ளி வந்து இதுதான். ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் அவரோட சோர்வற்ற முயற்சியின் விளைவாக இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் மாநாடு 1884 டிசம்பர் 28ஆம் நாள் வந்து பம்பாயில் வந்து கூடியது. ஸோ இந்த மாநாட்டில் வந்து 72 பிரதிநிதிகள் வந்து ஒருங்கிணைந்த சென்னை மாகாணத்தில் வந்து கலந்திருப்பாங்க. அவங்களில் வந்து 21 பேர் வந்து தமிழ்நாட்டு பகுதியைச் சேர்ந்த பிரதிநிதிகள் ஆவார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு 16 பேரோட முக்கியமான 16 பேரோட பேர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது நமக்கு தேவையில்லை. நெக்ஸ்ட்டு முதல் காங்கிரஸ் மாநாட்டு தலைவராக WC Banerjee அவரோட பெயர்களை வந்து வழிமொழிந்து மாநாட்டில் முதல் தீர்மானத்தை முன்மொழிந்த பெருமை தமிழ்நாட்டு பிரதிநிதியான எஸ் சுப்பிரமணிய ஐயருக்கே வந்து கிடைத்தது. ஸோ அப்போ WC பானர்ஜியோட பேரை வந்து வழிமொழிந்தது வந்து யாருன்னா எஸ் சுப்பிரமணிய ஐயர். இவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஸோ முக்கியமான பாயிண்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சென்னையில் வந்து மூன்றாவது மாநாடு வந்து நடந்திருக்கும். 1886 டிசம்பர் மாதம் கல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸின் இரண்டாவது மாநாட்டில் சென்னையிலிருந்து 47 பிரதிநிதிகள் வந்து கலந்துட்டு இருந்திருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து 72, ஸோ இதில் வந்து 42 பேர். நெக்ஸ்ட்டு காங்கிரஸோட மூன்றாவது மாநாடு வந்து 1887 டிசம்பரில் சென்னை நகரில் தற்போது 1000 விளக்கு அப்படிங்கிற பகுதியில் வந்து மக்கீஸ் தோட்டம் என்னும் இடத்தில் வந்து நடைபெற்றிருக்கும். ஸோ இது வந்து நமக்கு தெரியும். இதில் வந்து சென்னையிலேருந்து 362 பேர் வந்து கலந்துட்டு இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் இங்கே ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. சென்னை மாநாட்டோட ஒரு செலவோட பெரும்பகுதி வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்தே வசூல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இந்த மாநாட்டோட ஒரு சிறப்பு அம்சம். ஸோ இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கேட்க சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு வரவேற்பு குழு செயலரும் இந்து பத்திரிகை நிர்வாகியுமான மு. விஜயராகவாச்சாரியார் தமிழில் எழுதிய காங்கிரஸ் வினாவிடை என்ற சிறுநூல் மலிவு விற்பனையில் விற்பனை செய்யப்பட்டு அதனால் கிடைத்த நிதியையும் மாநாட்டு செலவுக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இவர் எழுதின நூல் வந்து என்னென்னா காங்கிரஸ் வினாவிடை. ஸோ இதிலேருந்து கிடைத்த வருவாயை வந்து மாநாட்டுக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அந்த டைமில் சென்னை கவர்னராக வந்து யார் இருந்திருப்பா அப்படின்னா கன்னிமாரா பிரபு. ஸோ அவர் வந்து சென்னை மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதிநிதிகளுக்கு வந்து அவரோட வீட்டில் வந்து சிறப்பு விருந்தளித்து சிறப்பிச்சிருப்பார். ஸோ அப்போ இந்த மாநாட்டின் போது சென்னை கவர்னராக இருந்தது யாருன்னு கேட்பாங்க, கன்னிமாரா பிரபு. நெக்ஸ்ட்டு 1920 கவுஹாத்தி காங்கிரஸ் மாநாட்டோட தலைவர் யாருன்னா சிபி விஜயராகவாச்சாரியார். 1926 கவுஹாத்தி காங்கிரஸ் மாநாட்டு தலைவர் யாருன்னா எஸ் சீனிவாச ஐயங்கார். ஸோ இவங்க ரெண்டு பேருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டுமே கவுஹாத்தி மாநாடு தான். 20ல் வந்து விஜயராகவாச்சாரியார், 26ல் வந்து சீனிவாச ஐயங்கார். ஸோ இதெல்லாம் தான் இந்த டாப்பிக்கில் இருக்க முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ இது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா துவக்கத்தில் நிகழ்ந்த வங்கப்பிரிவினையும் ஜப்பான் ரஷ்யாவை தோற்கடித்த நிகழ்ச்சியும் தமிழ்நாட்டு அரசியலில் விழிப்புணர்ச்சிக்கு புதிய பரிணாமத்தை வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டு மிதவாதிகள் அப்படின்ற ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து என்னென்ன பாயிண்ட் பார்த்துருக்கோம், கவுஹாத்தி மாநாடு 20ல் வந்து விஜயராகவாச்சாரியார், 26ல் வந்து சீனிவாச ஐயங்கார். நெக்ஸ்ட்டு இந்த டைமில் மூன்றாவது மாநாட்டப்போ சென்னையோட கவர்னர் யாருன்னா கன்னிமாரா பிரபு. காங்கிரஸ் வினாவிடை யார் எழுதினார்னா மு விஜயராகவாச்சாரியார். அது மூலமாக கிடைத்த வருவாயை வந்து மாநாட்டுக்கு வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ சென்னை மாநாட்டோட சிறப்பம்சம் என்னென்னா அதோட செலவோட பெரும்பகுதி வந்து மக்கள்கிட்ட இருந்து வசூலிச்சிருப்பாங்க. ஸோ மூன்றாவது மாநாட்டில் 362 பேர் கலந்துருப்பாங்க. இரண்டாவது மாநாட்டில் வந்து 47 பிரதிநிதிகள் வந்து கலந்துருப்பாங்க. முதல் மாநாட்டில் வந்து 72 பிரதிநிதிகள் வந்து 72 வந்து மொத்தமாக கலந்துருப்பாங்க. அதில் 21 பேர் வந்து சென்னை மாநாட்டை சேர்ந்தவங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வந்து குறிப்பாக வந்து 16 பேர் வந்து கலந்துட்டு இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு 1884ல் திவான் ரகுநாத ராவ் அப்படிங்கிறவரோட வீட்டில் இருந்து தான் இந்த காங்கிரஸோட துவக்க புள்ளி வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ அங்கே தான் வந்து இந்தியாவுக்கான பொதுவான ஒரு அமைப்பு வந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்த முக்கியமான பாயிண்ட்ஸு. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரிவிஷனுக்கு வந்து யூஸ் ஆகும். நன்றி, வணக்கம்.